அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, ஜனநாயக சக்திகளே, அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வணக்கத்தை வந்து தெரிவிச்சுங்க. மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக கடந்த 2 மாதங்களாக சாதி மதம் கடந்து காதலிக்க மனம் முடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்ற, குறிப்பாக ஆணவ படுகொலைக்கு எதிராக ஆணவ படுகொலையில் இறந்த அந்த தியாகிகளை வந்து போற்றும் விதமாக Tamilnadu முழுவதும் தோழர் ரவி, தோழர் ராதிகாவோட திருமணத்தை ஒரு புரட்சிகர சாதி மறுப்பு திருமணமாக வந்து நடத்துறதுக்கு பல கட்டங்களாக திட்டமிட்டு வந்திருக்கோம். இதை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான துண்டறிக்கைகள் போட்டிருக்கோம். வந்து குறிப்பாக அழைப்புதல், திருமண அழைப்புதல் வந்து அடிச்சிருக்கோம். இவங்க வந்து Tamilnadu முழுவதும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இன்றைக்கு மதியம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து மதுரையில் இருக்க போலீஸே ஒரு விசித்திரமான போலீஸாக இருப்பாங்க. விசித்திரமான போலீஸுங்களோட குறிப்பாக ஒன்று ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட்டாகவும், இன்னொன்று ஆதிவெறி, குறிப்பாக சாதிவெறி சங்கங்களுக்கு வந்து ஆதரவாகவும் வந்து இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டுருவாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம் வந்து அங்கே இருந்த திருப்பரங்குன்ற இன்ஸ்பெக்டர் மருதை வீரன் தான். பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் தான் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாக்கி இதுக்கான காரணமாக இருந்தார். இன்றைக்கு குறிப்பாக இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு மாற்று பண்பாட்டை உருவாக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து மக்கள் அதிகார கழகம் சார்பாக வந்து இன்றைக்கி வந்து மதுரை மாவட்டம் முழுவதும் போஸ்ட் ஒட்டப்பட்டுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரிமேடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஏட்டுங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்லாம் ஒட்டக்கூடாது, வந்து இந்த போஸ்ட்லாம் ஒட்டினா அது கலவரம் வந்து இது தூண்டுற மாதிரி, நீங்கள் கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி வந்து போஸ்ட் வைக்கீங்க. யார் கலவரம் பண்ணா? இங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற பிரச்சனையை வச்சு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி, குறிப்பாக வந்து திருமாரஞ்சி சாதி சங்க தலைவர் திருமாரஞ்சி, இந்த மாதிரி கும்பல் தான் வந்து இங்கே கலவரம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோக இன்னொன்று வச்சுக்கோங்க, இன்றைக்கி வந்து மதுரை மாவட்டத்தில் பல சாதி வெறி சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து சாதி வெறியை தூண்டுற மாதிரி பல போஸ்டர்கள் வந்து இங்கே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் கேட்க வந்து இந்த குறிப்பாக கரிமேடில் இருக்கக்கூடிய அந்த ஏட்டு வந்து ராஜாவுக்கு வந்து அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கேட்கறதுக்கு வந்து அவங்களுக்கு திராணியும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து இந்த நாட்டில் வந்து ஜனநாயகப்படுத்தணும், சாதிகளை ஒழிக்கணும், வந்து நம்ம எல்லா பேரும் சமத்துவமாக வாழணும் என்ற அடிப்படையில் வந்து ஒரு போஸ்டரு, அதுவும் திருமணத்துக்காண்டி விட்டாங்க. நீங்கள் திருமணத்துக்கு போஸ்டர் ஒட்டி கைது பண்ணதை குறிப்பாக எந்த மாநிலத்திலேயாச்சும் பார்க்க முடியுமா, இல்லை எந்த மாவட்டத்திலேயாச்சும் பார்க்க, மதுரை மாவட்டத்தில் சிறப்பாக வந்து பார்க்கலாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த குறிப்பாக வந்து கரிமேட்டில் இருக்கக்கூடிய ஏட்டாக இருக்கக்கூடிய அந்த ராஜாவை வந்து கண்டிக்கணும். அதுபோக Tamilnadu அரசு இவர் மேலே வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். நன்றி.